என் அன்புக்குரிய குழந்தையே, உன் மனதில் துயரத்தின் இருள் சூழ்ந்திருக்கிறது என்பதை நான் அறிவேன். உன் இதயம் பாரத்தால் கனத்திருக்கிறது. உன் கண்கள் கண்ணீரில் நனைந்திருக்கின்றன. இந்த உலகத்தில் எவரும் துயரமின்றி இருப்பதில்லை. ஒவ்வொரு ஆன்மாவும் ஏதோ ஒரு வகையில் போராட்டத்தை சந்திக்கிறது. ஆனால் இந்த துயரங்கள் உன்னை வரையறுக்க விடாதே. அவை உன்னை பலவீனப்படுத்தல்ல, மாறாக உன்னை வலிமையாக்கவே வருகின்றன என்பதை உணர். நான் உன்னுடனே இருக்கிறேன். என் அருள் உன்னை ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை. மாற்றமே நிலையானது. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை முதலில் புரிந்து கொள். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருபவை. எப்படி பகலும் இரவும் மாறி மாறி வருகிறதோ, அதேபோல்தான் வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளும். சூரியன் உதிக்கும் போது இருள் விலகுவது போல துயரங்களும் ஒரு நாள் விலகும். இன்று உன் மனதில் இருக்கும் துயரம் நாளை ஒரு புதிய பாடமாக, ஒரு புதிய அனுபவமாக மாறும். இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள். மாற்றத்தை எதிர்க்காதே. ஆற்றின் ஓட்டத்தைப் போல வாழ்க்கையின் ஓட்டத்துடன் நீயும் இணைந்து செல். கர்மாவின் ரகசியம்: நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. இதுவே கர்மாவின் விதி. நல்ல கர்மங்கள் நல்ல பலன்களை தரும். தீய கர்மங்கள் கஷ்டத்தை தரும். ஆனால் கர்மாவின் சுழற்சியிலிருந்து விடுபட ஒரு வழி உண்டு. பலனை எதிர்பாராமல் கடமையை செய். உன் செயல்களின் மீது உனக்கு கட்டுப்பாடு உண்டு, ஆனால் அதன் பலன்களின் மீது இல்லை. பலன் பற்றி கவலைப்படுவதை விட்டுவிடு. உன்னுடைய கடமையை செய். உன்னால் முடிந்ததை சிறப்பாகச் செய். இதை நீ செய்யும் போது உன் மனம் அமைதியடையும். ஏனெனில் பலனை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்களே கவலையை உருவாக்குகின்றன. உதாரணமாக, ஒரு விவசாயி விதையை விதைக்கிறான். அவன் விதைக்க வேண்டியது அவனுடைய கடமை. மழை பெய்யுமா, பயிர் நன்கு வளருமா, நல்ல மகசூல் கிடைக்குமா என்பது அவன் கையில் இல்லை. அவன் விதைத்த விதையின் பலன் பற்றி கவலைப்படாமல் தன் கடமையை சிறப்பாகச் செய்கிறான். நீயும் அப்படித்தான். உன் கடமையை செய், பலன் பற்றி கவலைப்படாதே. பற்றின்மை விடுதலைக்கான பாதை. உன் துயரத்திற்கு காரணம் பற்று என்பதை உணர். பொருள் மீதான பற்று, உறவுகள் மீதான பற்று, ஏன் உன் கடந்த காலம் மீதான பற்றும் கூட. இந்த பற்றுதான் உன்னை ஏமாற்றத்திற்குள்ளாக்குகிறது. நீ எதன் மீது பற்று வைக்கிறாயோ அது உன்னை விட்டு விலகும் போது நீ துயரப்படுகிறாய். எதன் மீதும் அதிக பற்று வைக்காதே. அனைத்தையும் என் விருப்பப்படி நடப்பதாக கருது. உன்னிடம் உள்ள அனைத்தையும், நீ பெறும் அனைத்தையும் நான் உனக்கு அளித்ததாக கருது. எதுவும் உன்னுடையது அல்ல. நீ வெறும் ஒரு கருவி மட்டுமே. பற்றின்மை என்பது எதையும் வெறுப்பதல்ல. அது அனைத்தையும் நேசிப்பது, ஆனால் எதிலும் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது. தாமரை இலை தண்ணீரில் இருந்தாலும் தண்ணீர் அதனுடன் ஒட்டாதது போல, நீயும் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் உலக இன்ப துன்பங்களில் சிக்கிவிடாதே. இதுவே உனக்கான விடுதலை. கடந்த காலமும் எதிர்காலமும் மாயையின் பிடியில். உன் மனம் பெரும்பாலும் கடந்த காலத்தை பற்றியோ அல்லது எதிர்காலத்தை பற்றியோ சிந்தித்துக் கொண்டிருக்கிறது.
கடந்த காலத்தின் துயரங்களை அசை போடுவதும் எதிர்காலத்தை பற்றிய பயத்தில் ஆழ்வதும் உன் நிகழ்காலத்தின் அமைதியை கெடுக்கின்றன. கடந்த காலம் முடிந்துவிட்டது, அதை மாற்ற முடியாது. எதிர்காலம் இன்னும் வரவில்லை, அதை பற்றி கவலைப்பட்டு பயனில்லை. நீ வாழும் இந்த நொடி மட்டுமே உண்மை. இந்த கணத்தில் கவனம் செலுத்து. நீ மூச்சு விடும் இந்த நொடியில் இரு. உன் உணர்வுகளை கவனி, உன் சுற்றுப்புறத்தை கவனி. இதுவே தியானம். மனம் அலைபாயும் போது அதை மீண்டும் நிகழ்காலத்திற்கு கொண்டு வா. இது ஒரு பயிற்சி. தொடர்ந்து இதை செய்யும் போது உன் மனம் அமைதியடையும், துயரம் நீங்கும். அகத்தில் அமைதியை காண். உன் மகிழ்ச்சி வெளியுலகில் இல்லை, அது உன் அகத்தில் இருக்கிறது. செல்வம், புகழ், உறவுகள் இவை அனைத்தும் தற்காலிகமானவை. அவை உனக்கு தற்காலிக மகிழ்ச்சியை தரலாம், ஆனால் நிலையான ஆனந்தத்தை தர முடியாது. நிலையான ஆனந்தம் உனக்குள்ளேயே இருக்கிறது. நீ அதை தேட வேண்டியதுதான். தியானம் செய், மௌனத்தை நாடு, உன்னுடைய ஆத்மாவை அறிந்து கொள். நீ யார் என்பதை உணர். நீ வெறும் உடல் மட்டுமல்ல, நீ ஒரு ஆன்மா, அழிவற்ற நித்தியமான ஆன்மா. இந்த உணர்வு உனக்கு வரும்போது உலக இன்ப துன்பங்கள் உன்னை பாதிக்காது. நம்பிக்கை மற்றும் சரணாகதி. உன் கஷ்டங்கள் பெரியதாக நான் தோன்றலாம், ஆனால் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கை வை. உன் கஷ்டங்களை என்னிடம் ஒப்படை. நீ அவற்றை சுமக்க வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னுடைய பாரத்தை சுமக்கிறேன். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ஃப்ரஜ அஹம் த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசஹ. எல்லா கடமைகளையும் துறந்துவிட்டு என்னையே சரணடைவாயாக. நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிப்பேன். அஞ்சாதே. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என் உறுதிமொழி. நீ என்னை முழுமையாக நம்பும் போது உனக்கு அமைதி கிடைக்கும். உன் மனதை நான் அறிவேன், உன் வலியை நான் அறிவேன். என்னை நம்பி உன் முழு பாரத்தையும் என்னிடம் சமர்ப்பி. நான் உனக்கு வழிகாட்டுவேன், நான் உனக்கு அமைதியை தருவேன். சேவை அகத்தூய்மைக்கான வழி. உன் துயரத்திலிருந்து வெளிவர ஒரு சிறந்த வழி மற்றவர்களுக்கு சேவை செய்வது. நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது உன் கவனம் உன் பிரச்சனைகளிலிருந்து விலகி மற்றவர்களின் தேவைகள் மீது திரும்பும். இது உனக்கு ஒரு புதிய அர்த்தத்தையும் நோக்கத்தையும் தரும். தாராள மனதுடன் கொடு, எதிர்பார்ப்பில்லாமல் சேவை செய். அது உனக்கு நிம்மதியையும் மன நிறைவையும் தரும். உன்னால் முடிந்த சிறு உதவிகளை செய். ஒரு சிரிப்பு, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு அன்பான பார்வை, இவையெல்லாம் கூட சேவைதான். நீ மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் போது அந்த மகிழ்ச்சி உனக்கும் திரும்ப கிடைக்கும். பயத்தை வெல். பயம் ஒரு பெரிய தடை. அது உன்னை முன்னேற விடாமல் தடுக்கிறது. பயம் என்பது ஒரு மாயை. அது உன் மனதில் உருவாக்கப்பட்டது. நீ பயப்படும் எந்த விஷயமும் நிஜமாகவே நடக்கும் என்று அர்த்தமில்லை. உன் பயத்தை எதிர்கொள், அதிலிருந்து ஓடாதே. நான் உன்னுடனே இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள். நான் உனக்கு தைரியத்தை தருகிறேன். நீ தனியாக இல்லை. உன்னால் எதையும் எதிர்கொள்ள முடியும். உன் உள்ளே இருக்கும் சக்தியை நம்பு.
பொறுமை மற்றும் விடாமுயற்சி. வாழ்க்கையில் மாற்றம் உடனடியாக நடப்பதில்லை. அதற்கு பொறுமையும் விடாமுயற்சியும் தேவை. ஒரு விதை முளைத்து மரமாக வளர காலம் எடுக்கும். அதுபோல உன் மனதின் மாற்றத்திற்கும் நேரம் தேவை. சோர்வடையாதே, தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் நீ ஒருபடி முன்னேறுகிறாய். உன் பயணம் உனக்கு மட்டுமே சொந்தமானது. மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிடாதே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் பாதை உண்டு. உன் பாதையில் நீ நேர்மையுடனும் உறுதியுடனும் செல். பிரகாசமான எதிர்காலம். இருள் சூழ்ந்திருக்கிறது என்று தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு இருண்ட மேகத்திற்கு பின்னாலும் சூரியன் ஒளிந்து கொண்டிருக்கிறது. உன் துயரங்கள் உனக்கு புதிய பாடங்களை கற்றுத்தரும். அவை உன்னை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றும். நான் உன்னுடைய கடந்த காலத்தை அறிந்தவன், உன்னுடைய நிகழ்காலத்தை அறிந்தவன், உன்னுடைய எதிர்காலத்தையும் அறிந்தவன். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். இதை நம்பு. நீ கஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவாய். நீ வலிமையுடன் வெளிவருவாய். இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் தற்செயலாக நடப்பதில்லை. எல்லாம் ஒரு நோக்கத்திற்காகவே நடக்கிறது. உன் துயரங்களுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. அதை நீ கண்டறிவாய். அது உனக்கு ஞானத்தை தரும். என் குழந்தையே, எழுந்து நில். உன் துயரத்தை கடந்து வா. உன் உள்ளே இருக்கும் அசைக்க முடியாத சக்தியை உணர். நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உன் மீது என் அன்பு பொழிகிறது. இந்த உபதேசங்களை உன் மனதில் இருத்தி அதன்படி வாழ்வாயாக. அமைதி உன்னுடையதாகுக.